பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எபேசியர் 5வது அதிகாரத்தில் 21வது வசனம், தெய்வ பயத்தோடு கூட ஒருவருக்கொருவர் கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லி அழகாக நமக்கு வேதம் குறிப்பிடுகிறது. கீழ்ப்படியுங்கள் என்பது வேற, அது என்ன தெய்வ பயத்தோடு கூட? என்னுடைய சரீரத்திலே பாதி என்னுடைய மனைவிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னுடைய மனைவியினுடைய சரீரத்திலே பாதி என்னுடைய சரீரமாய் இருக்கிறது. மனிதன் தனிமையா இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி ஆண்டவர் ஏற்ற துணையை ஒவ்வொருவருக்கும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அப்ப நான் தெய்வ பயத்தோடு ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிய வேண்டும். நான் சொல்றதை தான் கேட்கணும் என்னுடைய மனைவி, நான் சொல்வதை தான் என் கணவர் கேட்க வேண்டும். நான் சொல்றதை நீங்க கேளுங்க, நான் சொல்றதை நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது? மனைவியை அதிகாரப்படுத்தக்கூடாது. கணவரை நாம் என்ன செய்யக்கூடாது? மட்டம் தட்டக்கூடாது. ஒரு அழகிய ஒரு பழமொழி எனக்கு ஞாபகம் வருகிறது. ஒரு அறிவுள்ள மனிதன் தன் மனைவியை ராணியாக வைத்து அவன் ராஜாவாக வாழ்வான். ஒரு அறிவுள்ள மனைவி தன் கணவனை ராஜாவாக வைத்து ராணியாக வாழ்வாள். அப்ப அங்க தெய்வ பயம் வந்துருச்சாங்க. நான் என்னுடைய கணவனை நான் ராஜாவாக நினைக்கிறேன் அப்படி என்று சொல்லி சொன்னால், நான் ஆண்டவருக்கு பயந்து அவனுக்கு எல்லா கடமைகளையும் நான் செய்ய ஆரம்பித்து விடுவேன். என் மனைவியை நான் ராணியா நினைக்கிறேன் அப்படின்னா, என் மனைவிக்கு நான் கீழ்ப்படிந்து என் மனைவியுடைய தேவைகள் எல்லாத்தையும் நான் நிறைவேற்றுவேன். அப்ப நான் என்ன செய்கிறேன்? அந்த கீழ்ப்படிதலில் நான் ஆண்டவருடைய வார்த்தையை நான் கேட்க ஆரம்பிக்கிறேன். தெய்வ பயத்தோடு கூட ஒருவருக்கொருவர் கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லி நமக்கு உணர்த்தியதை நாம் இந்த நாட்களை நினைவு கூற ஆசைப்படுகிறோம். நான் சொல்றேன் நீ கேளுமா என்பதை சொல்லாமல், இது சரியாக இருக்குமா, நாம் இதை செய்யலாமா என்று சொல்லி மனைவிடம் விட்டு கொடுத்து கேட்டு பாருங்கள். ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்தது அதுதான். இதை நாம் புரிந்து கொண்ட பிள்ளைகளாக தெய்வ பயத்தோடு கூட ஆண்டவருக்கு நம்ம எப்படி பயப்படுறோமோ அந்த பயத்தோடு கூட மனைவிக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும், மனைவியும் கணவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவ்வாறாக நாம் கீழ்ப்படிந்து வாழ்க்கையில் நடக்கின்ற பொழுது ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கட்டுப்பட்டு நடக்கிறதுனாலே நம்முடைய இல்லறம், நம்முடைய குடும்பம் அது சிறப்பாக எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படத்தக்க வகையிலே ஆண்டவர் வல்லமையாக நம் குடும்பங்களை வழிநடத்த அவர் நல்லவராக இருக்கிறார். தெய்வ பயத்தோடு ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து நடப்போம். கர்த்தருடைய பிள்ளையாக வாழ்வோம். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து நடத்தி காத்துக் கொள்வாராக. ஆமென். God bless you.